ஓம். திருச்சிற்றம்பலம். சிவயநம. தினம் ஒரு திருமந்திரம். இரண்டாம் தந்திரம் காமிகாகமம். மந்திரம் 42. தொகுதி 25. பெரியாரை துணைக்கோடல், அதாவது ஞான வழி காட்டும் சிவனடியாரின் துணை கொண்டு இருத்தல். பாடல் 530. அருமை வல்லான் கலை ஞானத்துள் தோன்றும். பெருமை வல்லோன் பிறவிச்சுழி நீந்தும். உரிமை வல்லோன் உணர்ந்து ஊழியிருக்கும். திருமை வல்லாரோடு சேர்ந்தனன் யானே. பொருள்: கலைஞானம் உடையவரின் அருமை அவரின் படைப்பாற்றலில் காணலாம். பிறவிச் சுழலை எவர் நீந்திக் கடக்கிறாரோ அவர் பெருமை வாய்ந்தவர். இறைவனை உணர்ந்து சிவத்துடன் ஒரு நொடி பொழுதும் மறக்காமல் உரிமை கொண்டவர் முடிவு காலம் வரை இருப்பர். இத்தகைய திறமை வாய்ந்த சிவதொண்டர்களோடு நானும் சேர்ந்திருக்கின்றேன். Meaning: The greatness of the one who is endowed with art and wisdom can be seen in his creativity. He who swims through the vortex of birth is one who is exalted. He who realizes God and has the right to be with Shiva without forgetting even a moment will remain until the end of time. I too have joined such virtuous devotees of Shiva. யாம் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம். இணைந்திருங்கள், மற்றவர்களுக்கும் பகிர்ந்திருங்கள். May the joy we have received be experienced by the whole world. Stay united and share it with others. இத்துடன் இரண்டாம் தந்திரம் நிறைவடைந்தது. Second chapter is completed. உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் மற்றவர்களுக்கு ஷேர் செய்து நீங்களும் சப்ஸ்கிரைப் செய்து சிவன் அருள் பெறுங்கள். Presented by Subha Srinivasan. Tamil இலக்கிய பாசறை, கோவை. நன்றி, வணக்கம்.